வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
விமானப்படையின் விமானம் ஒன்று வாரியப்புலவில் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் விசாரிக்க ஏழு பேர் அடங்கிய குழு நியமனம். தேசபந்து தென்னக்கோனுடன் தொடர்புடைய வெலிகம துப்பாக்கிச்சூடு தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மேலும் ஆறு பேர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர். பதவியை ராஜினாமா செய்யவில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பு இன்று மாலை ஐந்து மணிக்கு.
இனி விரிவான செய்திகள். இலங்கை விமானப்படையின் கே எட்டு ரக பயிற்சி ஜெட் விமானம் ஒன்று வாரியபுல பகுதியில் இன்று காலை வீழ்ந்து விபத்துக்குள்ளாமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக விமானப்படை தளபதியினால் ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான கே எட்டு ரக பயிற்சி ஜெட் விமானம் வாரியபுல பகுதியில் இன்று காலை விபத்துக்குள்ளானது. நேரம் காலை எட்டு ஐந்து. இடம் வாரியபொல. விமானம் கே எயிட் ரக பயிற்சி ஜெட் விமானம். கட்டுநாயக்கவிலிருந்து புறப்பட்ட விமானம் வாரியபுல பகுதியில் விபத்துக்குள்ளானது. வாரியபுல பகுதியில் உள்ள ஒரு தென்னந்தோப்பில் விமானம் விபத்துக்குள்ளாகி இருந்தது. விமானப்படையின் விமான பயிற்சி பிரிவினரால் விமானிகள் போர் விமானிகளுக்கு பயிற்சி அளிக்க பயன்படுத்தப்படும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட கே எட்டு ரக ஜெட் விமானமே விபத்துக்குள்ளானது. இதன்போது விமானத்தின் இரண்டு விமானிகளும் பாராசூட் மூலம் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளனர். தற்போது விமானத்தின் இரண்டு விமானிகளும் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக விமானப்படை தளபதியினால் ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மாத்தறை வெலிகம ஹோட்டலுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த மேலும் ஆறு பேர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முற்பகல் சரணடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மாத்தறை வெலிகம ஹோட்டலுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் அண்மையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் தற்போது தும்பர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்திய அதிகாரிகள் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட மற்றொரு சந்தேக நபர் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிராண்ட் பாஸ் நாகலகம் வீதியில் கடந்த பதினேழாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெள்ளம்பிட்டிய கொட்டுவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிராண்ட் பாஸ் நாகலகம் பகுதியில் கடந்த பதினேழாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மனைவியை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிராண்ட் பாஸ் நாகலகம் பகுதியில் கடந்த பதினேழாம் தேதி இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு வயதான இரண்டு இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை நடத்த நான்கு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் வத்தளை பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டவர்கள் என போலீசார் குறிப்பிட்டனர்.
போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து தாம் இதுவரை ராஜினாமா செய்யவில்லை எனவும் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவிக்கின்றார்.
මාධ්‍ය ප්‍රකාශකතුමා දැන් මේ
நீங்கள் ராஜினாமா செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. உண்மையில் நீங்கள் ராஜினாமா செய்துள்ளீர்களா?
අස්සලාද?
ඔව්, ඇත්තටම පොලිස් නිලධාරියෙක්ට යම් වගකීමක්
உண்மையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டதன் பின்னர் அந்த பொறுப்பிலிருந்து அவரால் ஒருபோதும் ராஜினாமா செய்ய முடியாது. எனினும் நான் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியுள்ளேன். அதற்கான எதிர்கால செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். தற்காலிக ஊடக பேச்சாளராக ஒருவர் நியமிக்கப்படும் வரை என்னால் அந்த பொறுப்பிலிருந்து விலகியிருக்க முடியாது. அதற்கமைய எதிர்காலத்தில் அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். உயர் அதிகாரிகள் அது தொடர்பில் தீர்மானத்தை எடுப்பர். அதுவரையில் எனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அதுவே போலீஸ் உத்தியோகத்தரின் பொறுப்பாகும்.
කළ යුතුයි. ඒ තමයි පොලිස් නිලධාරීන්ගේ රාජකාරී ස්වභාවය වෙන්නේ.
තවමත් ඔබතුමා මාධ්‍ය ප්‍රකාශක, පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශක.
தற்போதைக்கும் நீங்களா போலீஸ் ஊடக பேச்சாளர்?
පැහැදිලිවම මගේ මම විසින් ඉදිරිපත් කරපු ඉල්ලීම අනුව
நாம் முன்வைத்துள்ள கோரிக்கைக்கு அமைய போலீஸ் ஆணைக்குழு உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் வேறு ஒருவரை நியமிக்கும் வரை எனக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவேன்.
මේ පවරපු රාජකාරිය මා ඉෂ්ට කිරීමට කටයුතු කරනවා.
ඒ කියන්නේ සමාජ මාධ්‍ය වලින්
வேறு ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவா இவ்வாறான பிரசாரம் சமூக ஊடகங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது?
සිදු කරලා තියෙන මොකක්ද ඔබතුමා?
නෑ, ඒ පිළිබඳ මට මතයක් ප්‍රකාශ කිරීමට හැකියාවක් නැහැ.
அது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் இயலுமை எனக்கு இல்லை. எனினும் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியுள்ளேன். எனினும் பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றாமல் இருக்க முடியாது. அதற்கமைய எனக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை நான் கட்டாயமாக நிறைவேற்றுவேன்.
දින වගකීම මා අනිවාර්යෙන් ඉෂ්ට කළ යුතුයි.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இம்முறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் போட்டியிடுகின்றனர்.
நூற்று ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது சுயேட்சை குழுக்களின் ஊடாக நூற்று ஏழு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது சுயேட்சை குழுக்களின் ஊடாக இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் போட்டியிடுகின்றனர். இவர்களிலிருந்து எண்ணாயிரத்து ஐநூறு பேர் வரையான உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்படவுள்ளனர். வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்தது. தேர்தலுக்காக சில ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே தேர்தல் வேட்பாளர்களின் பெயர்களை வர்த்தமானியின் ஊடாக அறிவிக்கும் நடவடிக்கை அடுத்த வாரத்திற்குள் மேற்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளர் விராய்கலி பல்தசார் தனது தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் வகையில் ஆசீர்வாதம் பெறுவதற்காக வஜ்ரா பிள்ளையார் கோவிலுக்கு இன்று காலை சென்றிருந்தார்.
කොළඹ නගර සභාවේ ගොඩක් අවුරුදු ගණනාවක් තිබ්බේ දූෂණය හා වංචාව.
கொழும்பு நகர சபையில் நடைபெறும் ஊழல் மோசடிகளை நிறுத்த முடிந்தால் மக்கள் சார்ந்த அபிவிருத்தி பணிகளுக்கு அதிகளவான பணம் மிச்சமாகும்.
මම හිතන්නේ ඒ ටික අර අපි පාර්ලිමේන්තුවේ කරනවා වගේ ඒ ටික අපිට බේර ගන්න පුළුවන් නම් ඉතාමත් වගේ සංවර්ධන වැඩපිළිවෙල සඳහා
எத்தனை உறுப்பினர்கள் இருக்கின்றனர்?
එකසිය දහතුනක් තියෙනවා කොළඹ නගර සභාවේ මන්ත්‍රී ධුර.
நூற்றி பதிமூன்று
எத்தனை ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கின்றீர்கள்?
ඇත්තටම බැලුවොත් අපේ ඉන්නවා කොට්ටාශ තියෙනවා හතළිස් හතක්, ඒ හතළිස් හතම දිනන්න අපි සූදානම්.
நாற்பத்தி ஏழு சபைகள் இருக்கின்றன. நாற்பத்தி ஏழு சபைகளையும் கைப்பற்றவே எதிர்பார்க்கின்றோம். நூற்றி பதிமூன்று ஆசனங்களையும் வெற்றி கொள்ள முடிந்ததால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ඉතින් එකසිය දහතුනම අපිට ගන්න පුළුවන් නම් මම හිතන්නේ ඒක තමයි වඩාත්ම හොඳ.
உங்களோட எந்த ஒரு பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க.
தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இவங்களுக்கு இருக்கு. அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ண என்ன தேடி தரவா?
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
தம்ரோ புதுவருட சேல். வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
டயலாக் டெலிவிஷனுடன் ஒரே ரீலோட் மூலம் முழு குடும்பத்தினரும் விரும்பியவாறு டிவி பார்த்து மகிழ தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு ரூபாவுக்கு புத்தம் புதிய சூப்பர் ரீலோட் பிளான் ஒன்று. ரீலோட் அல்லது my dialogue app மூலம் ஆக்டிவேட் செய்யலாம்.
செய்திகள் தொடர்கின்றன. கடந்த காலங்களில் நாட்டிற்கு வருகை தந்த முதலீட்டாளர்களுக்கு அழுத்தம் விடுக்கப்படுகின்றமை தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவிக்கின்றார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்திற்கான இறுதி நாள் விவாதத்தின் போதே அவர் இதனை கூறினார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பில் இன்று சபையில் பிரஸ்தாபிக்கப்படுவதுடன் வரவு செலவு திட்டத்தின் மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறவுள்ளது. இது தொடர்பிலான விரிவான செய்திகளை தொடரும் மதிய நேர பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். நாட்டிற்கு வருகை தந்துள்ள அமெரிக்காவில் இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான கட்டளை தளபதி அட்மிரல் சாமுவேல் ஜே பப்ரே தேசிய பாதுகாப்பு கல்லூரிக்கு நேற்று சென்றிருந்தார்.
பிராந்திய நடவடிக்கைகளில் இலங்கை முக்கிய இடத்தை பிடித்துள்ளதாக பாதுகாப்பு கல்லூரியில் அவர் கருத்து தெரிவித்தார்.
The Indo-Pacific isn't just vital to our militaries, it's the engine of global prosperity. These waters carry over half of the world's trade, and the security environment we shape today will determine the nation's generations.
பிராந்திய நடவடிக்கைகளில் இலங்கை முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இலங்கை இந்து சமுத்திரத்தின் மிக முக்கிய இடத்தில் உள்ளது. அதன் கரையோரத்திலேயே பசிபிக், இந்து சமுத்திரங்கள் உள்ளிட்ட ஏனைய சமுத்திரங்களின் ஊடான கடற்பயணம் அமைந்துள்ளது.
What happens in these oceans aren't separate theaters, but an interconnected security environment across the Pacific, Indian Ocean, in fact, all seas.
குறித்த பூகோள அமைவிடத்தின் ஊடாக முழு பசிபிக் சமுத்திரத்திலும் கடற்பயணங்களுக்கு அழுத்தம் விடுப்பதற்கு இலங்கையால் முடியும். தற்போதும் சர்வதேச பாதுகாப்பிற்காக அமைதி படையினரை வழங்கி operation ப்ராஸ்பெரிட்டி கார்டியன் எனும் செங்கடலின் நடவடிக்கைகளுக்கு இலங்கை பங்களிப்பு வழங்கியுள்ளது. இவை கடற்பயணங்களுக்கு மிக முக்கியமானதாகும்.
Let's be direct, directly affecting freedom of navigation vital to commerce.
வேலையற்ற பட்டதாரிகள் குழு ஒன்று பத்ரமுல்ல பொல்துவ சந்தையில் ஆர்ப்பாட்டத்தினை இன்று முன்னெடுத்திருந்தனர். வேலையற்ற பட்டதாரிகளுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பினை வழங்குமாறு கோரியே குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாராளுமன்றத்தினை நோக்கி செல்ல முற்பட்ட போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் இவ்வாறான நிலை ஏற்பட்டிருந்தது.
திருகோணமலை மூதூர் அக்கரச்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். திருகோணமலை மூதூர் அக்கரைச்சேனை பகுதியில் வீதியை கடக்க முயன்ற பெண் ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதினாலேயே இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த நாற்பத்தி ஐந்து வயதான பெண் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இந்த விபத்தில் காயமடைந்த இருபது வயதான மோட்டார் சைக்கிளின் சாரதி திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மாத்தளை பலகடுவு பகுதியில் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் லொரி ஒன்று முப்பது அடி பள்ளத்தில் உள்ள ஆற்றில் இன்று காலை கவிழ்ந்துள்ளது. மாத்தளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த லொரியே கவிழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் காயமடைந்த லொரியின் சாரதி சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். சர்வதேச குடிநீர் தினம் நாளை அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் குடிநீர் தொடர்பில் கவலையுடன் வாழும் மக்கள் இம்மத்தியில் இருக்கவே செய்கின்றனர். சுத்தமான குடிநீரின்றி இன்னலூரும் கிளிநொச்சி கல்லாறு கிராம மக்களின் கதையே இது.
நீரின்றி அமையாது உலகு என்பது சான்றோர் வாக்கு. நீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் சிலர் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டம் கண்ணாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு கிராமத்தில் வாழும் இருநூறு குடும்பங்களை சேர்ந்த மக்களும் அவ்வாறான பிரச்சனையையே சந்தித்து வருகின்றனர். அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பிரதேச சபையின் ஊடாக பவுசர்கள் மூலம் தற்போது நீர் விநியோகம் முன்னெடுக்கப்படுகிறது. அவ்வாறு விநியோகிக்கும் நீர் போதாமையினால் பணத்தினை செலுத்தி நீரை பெறுவதாக மக்கள் கூறுகின்றனர். வடக்கு மாகாண சபையின் பல மில்லியன் ரூபாய் செலவில் பிரமந்தனாறு பகுதியில் நீர்த்தாங்கி ஒன்று அமைக்கப்பட்டு அதிலிருந்து குறித்த கிராமத்துக்கு நீர் விநியோகிக்கப்பட்டு வந்தது. எனினும் நீர் விநியோகத்திற்காக அமைக்கப்பட்ட நீர்க்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதால் நீர்த்தாங்கி அமைக்கப்பட்ட இடம் தற்போது பற்றைக்காடாக காட்சியளிப்பதாக அந்த பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
අරගන්න තண்ணි எத்தனை நாளைக்கு
விரும்பினாரில் இருந்து எங்களுக்கு வடமாகாண சபையால் தண்ணி இங்கே சப்ளை செய்யப்பட்டது. அது இப்போ த ஒரு வருஷ காலமாக வந்தது. இப்போ தடை நிறுத்திக்கிறாங்க. எல்லாம் உடைஞ்சு அங்கே டேங்குகள் எல்லாம் உடைஞ்சது எல்லாம் இப்போ தண்ணி வரையில. இப்போ பிரதேச சபையில இருந்தால் எங்களுக்கு டேங்கில் தண்ணி அடிக்குது. அதுவும் போதாத நிலையில இருக்குது. தண்ணி எங்களுக்கு காணாது. எங்களுக்கு இதை செய்து தருமாறு நாங்கள் கேட்டு வேண்டிக்கொள்கிறோம்.
இப்போ இது வந்து எங்களுக்கு குழா லைன் செய்து வந்து இப்போ இவ்வளோ காலமாக இவ்வளோ நிதியை நான் செய் செலவழிச்சு ஒரு பயன்பாடு இல்லாமல் பைப்புகள் எல்லாம் இல்லை உடைஞ்சி அப்படி சீர்குலமாக கிடக்கு. எங்களுக்கு எந்த ஒரு பயன்பாடும் இல்லை. குடிநீருக்கு பெரிய ஒரு கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த இதை எங்களுக்கு புனரமைச்சு தருமாறு மிக தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்தில் திடீரென இன்று காலை தீ பரவியுள்ளது.
Um, we're getting this in.
லண்டனில் ஹீத்ரோ விமான நிலையம் இன்று மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சர்வதேச அளவில் விமான பயணங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள மின் விநியோக நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ பரவலால் விமான நிலையத்துக்கான மின் விநியோகம் முற்றாக தடைப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹீத்ரோ விமான நிலையத்தில் தரையிறக்கவிருந்த விமானங்கள் அருகிலுள்ள விமான நிலையங்களுக்கு மாற்றி அனுப்பப்பட்டுள்ளதாக சர்வதேச விமான கண்காணிப்பு இணையதளம் ஒன்று தெரிவித்துள்ளது.
கடந்த காலங்களில் நாட்டுக்கு வருகை தந்த முதலீட்டாளர்களுக்கு அழுத்தம் விடுக்கப்படுகின்றமை தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவிக்கின்றார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்திற்கான இறுதி நாள் விவாதத்தின் போதே அதனை இவர் தெரிவித்தார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பில் இன்று சபையில் பிரஸ்தாபிக்கப்பட உள்ளதுடன் வரவு செலவு திட்டம் மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை ஐந்து மணிக்கு இடம்பெறவுள்ளது.
මම කෝප් කමිටුව ඇතුලේ ඔය ෆුට්නෝට් ගහන වැඩේට මම සම්බන්ධ වුණේ නෑ.
கோப் குழுவுக்குள் ஃபுட்நோட் செய்யும் செயற்பாடுகளை நான் செய்யவில்லை.
පළවෙනි එකේ මෙතන අපේ ශ්‍රී ලංකා මැතිතුමා ඉන්නවා නම් කියයි.
சுனில் அந்துனத்தி இங்கு இருந்தால் அதனை உறுதிப்படுத்துவார்.
මතක් කරනවා කෝප් කමිටුව එක අපි කරේ ඒ තිබුණ වැරද්ද පැහැදිලිව පෙන්වලා දුන්නේ.
கோப் குழுவின் உறுப்பினராக செயற்பட்டு பல தவறுகளை நான் சுட்டிக்காட்டியிருக்கின்றேன். புதிய மதுபான வரி அனுமதி பத்திரம் தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
නව මත්පැන් බලපත්‍ර නිකුත් කිරීම සමහර බලපත්‍ර සම්බන්ධව මේ වෙනකොට ආණ්ඩුවේ ඇමතිවරුන්ට ඇමතිවරු කතා කරලා තියෙනවා.
மதுபான வரி அனுமதி பத்திரம் தொடர்பில் கலால் வரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகத்திடம் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல உறுப்பினர்கள் கதைத்துள்ளனர்.
සුරාපද කොමසාරිස්තුමාට හඳුන්වන්නේ මැතිතුමා කතා කරලා තියෙනවා.
ஹந்துன்னத்தி அவர்களே, அரசாங்க உறுப்பினர்கள் பலரும் கதைத்துள்ளனர்.
සුරාපද කොමසාරිස්ට මාතර මාතර එකක් සම්බන්ධව එක්කෙනෙක් කතා කරලා තියෙනවා.
மாத்தறையில் உள்ள அனுமதி பத்திரம் தொடர்பில் ஒருவர் கதைத்துள்ளார்.
මං කියන්නම්. මම මේ ඔබතුමාට මේවා කිව්වේ.
நான் பெயரை கூறுகின்றேன்.
ඊළඟට තව ඒ වගේ කට්ටිය ඉන්නවා.
அவ்வாறான பலர் இருக்கின்றனர்.
දැන් ඊයේ පෙරේදා එක වරවිමැතිතුමා මේ ඔබතුමාත් දන්නවා එක එක්කෙනෙකුට කතා කරලා තියෙනවා.
நேற்று முன்தினம் கலால் வரி திணைக்களத்தின் ஆணையாளரை வீட்டுக்கு சென்று சந்தித்துள்ளனர். அந்த புகைப்படமும் என்னிடம் இருக்கிறது.
ඒ ගෙදරට ගිහිල්ලා හම්බෙලා තියෙනවා සුරාපති කොමසාරිස්.
அரசாங்கத்தின் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலால் வரி திணைக்களத்தின் ஆணையாளருக்கு அழுத்தம் விடுக்கின்றனர்.
මං ළඟ ෆොටෝ එක තියෙනවා. ගිහිල්ලා බහින ෆොටෝ මං දන්නේ නැහැ කාගේද කියලා.
தேடி பாருங்கள், என்னிடம் புகைப்படங்கள் இருக்கின்றன.
එතකොට මේ අයට දැන් සුරාපති කොමසාරිස්ට බලපෑම් කරනවා ආණ්ඩුවේ මැති ඇමතිවරු.
நான் அனுப்புகின்றேன்.
මේ කියලා මං ඕනනම් හොයලා බලන්න කාගේද කියලා මං ළඟ ෆොටෝස් ටික තියෙනවා.
விசேடமாக இறுதியாக ஒன்றை கூறுகின்றேன். நேற்று திலீப பீரிஸ் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்.
ආ මං එවන්නම්. ඔබතුමාට ඒක හැන්සාඩ් ගන්න බෑ. ෆෝන් එක මම හැන්සාඩ් ගන්න.
நீதிமன்றத்துக்கு வருகை தர முடியவில்லை, பாதுகாப்புடனேயே நீதிமன்றத்துக்கு வருகை தர வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியிருந்தார்.
හරි. ඒ නිසා විශේෂයෙන් අවසාන කතාව මං කියන්නම්. දැන් අද ඊයේ දිලීප පීරිස් මහත්තයා කියලා තිබුණ කතාව.
யார் அவரை பாதுகாத்தது?
දැන් මට උසාවියේ එන්න බෑ.
போலீஸ் மாதிபர் இருக்குமிடம் தனக்கு தெரியும் எனவும் தகுந்த நேரத்தில் அவரை கைது செய்வோம் எனவும் வட்டகல கூறியிருந்தார்.
ආරක්ෂාව සහිතව තමයි උසාවියේ එන්න වෙලා තියෙන්නේ. කවුද මෙයාව ආරක්ෂා කළේ? දැන් අපේ වටගල මැතිතුමා කිව්වා කෙලින්ම පොලිස්පති ඉන්න තැනක් දන්නවා.
அவரை இன்னும் கைது செய்யவில்லை அல்லவா?
අපි වෙලාවට එයාව අත්අඩංගුවට ගන්නවා.
தயவு செய்து இது தொடர்பில் கவனம் செலுத்துங்கள்.
කොහෙද අත්අඩංගුවට ගන්නේ? කරුණාකරලා මේ පිළිබඳව කල්පනා කරන්න කියන එක.
You please
අපරාධ නඩු විධාන සංග්‍රහයේ හැට, හැට එක, හැට දෙක ප්‍රකාරව කටයුතු කිරීමට ගියාට පස්සේ තමයි එතුමා ගරු අධිකරණයට ඇවිල්ලා තියෙන්නේ.
குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையின் அறுபது மற்றும் அறுபத்தி ஓராம் சட்டங்களுக்கு அமைய செயற்பட முற்பட்ட சந்தர்ப்பத்திலேயே அவர் நீதிமன்றத்திற்கு வருகை தந்தார்.
මම දන්නවා කියලා.
அவருக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்றே நான் கூறுகின்றேன்.
ඒ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වෙන බවට තමයි කියලා තියෙන්නේ නීතිය ක්‍රියාත්මක කරනවා කියලා.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.